வார்த்தைகளால் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி ரிஷபம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
ஜென்மகுரு வெளியில் போகிறதுனால அனுகூலமான அமைப்பு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பேசுகிறத ரொம்ப குறைச்சிக்கணும், தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது. இப்போ மரண பயம் மொத்தமாக போகக்கூடிய ராசியில் யாருன்னா ரிஷபம். தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். தைரியமாக ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் தான் ரிஸ்க்கு கிடைக்கும். ரிஸ்க் எடுக்கலைன்னா எதுவும் கிடைக்காது.
தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது பொன்னார் மேனியன் தங்கமாக சேரும். போட்டித் தேர்வுகளில் நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்க வைப்பார். கடன்கள் இருந்தால் அதை அடைப்பார். தங்கம் நீங்கள் யாராவது கடையில் இதில் வச்சுருக்கீங்க, அடமானம் வச்சுருக்கீங்கன்னா அதை மீட்டு தருவார்.
இதுவரை இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். அவங்களுடைய உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ரிஷபத்துக்கு ஜென்மகுரு வெளில போகிறார்.
ஆமாம், ஜென்மகுரு.
ஆமாம், ஜென்மகுரு வெளியில் போகிறதுனால அனுகூலமான அமைப்பு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் குரு நிற்கிற இடத்துல நம்ம கால்குலேட் பண்ணி தான் பேசணும். பல்லு, வாய், இஎன்டி, சைனஸு, ஒத்த தலைவலியெல்லாம் பார்த்துக்கணும்.
ம் ஒத்த தலைவலினா ஆ ஆமாம், தெரியும் தெரியும்.
ஒத்த தலைவலி, இந்த ஒன் சைடு. இதெல்லாம் பார்த்துக்கணும் ரிஷபத்துக்கு. ரிஷபத்துக்கு அடுத்தது பேசுகிறத ரொம்ப குறைச்சிக்கணும், தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது. தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். நான் ஏற்கனவே சொன்னது தான். ரிஷபத்துக்கு சர்ஜரி கிர்ஜரி எல்லாம் மாறும்.
சரி சரி,
தெம்பாயிடுவீங்க. மரண பயம் போயிடும். ரொம்ப நாளாக இந்த மாத்திரை வச்சுக்கினே தலைகாணி கடியில் மாத்திரை இருக்குதான்னு பார்த்து பார்த்து தூங்குவாங்க. அதெல்லாம் மாறிடும். ஏன்னா அந்த மாத்திரையே யூஸ் ஆகாது. வேறு உங்களுக்கு நல்லது பண்ணிவிடுவாங்க டாக்டர்ஸ். அட்வான்ஸ் இதெல்லாம் வந்து ரிஷபத்துக்கு வரும். ஏன்னா சனியும் நல்லது பண்ண போகிறார். குரு ரெண்டாம் இடத்துல இருந்தும் ஆறாம் இடத்தை பார்க்குறார், எட்டாம் இடத்தை பார்க்குறார், பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ மரண பயம் மொத்தமாக போகக்கூடிய ராசியில் யாருன்னா ரிஷபம். மரண பயம் போயிட்டாவே ஒரு மனிதனுக்கு தெம்பு வந்துடும், தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். ரிஷபத்துக்கு இந்த வாட்டி நான் திருப்பி திருப்பி சொல்கிறது இதுதான். இந்த வாட்டி நீங்கள் செட்டில் ஆகலைன்னா எந்த வருஷமும் செட்டில் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் தைரியமாக ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் தான் ரிஸ்க்கு கிடைக்கும். ரிஸ்க் எடுக்கலைன்னா எதுவும் கிடைக்காது. ரிஷபத்துக்காக சந்தோஷம் கிடைக்கும், அனுகூலம் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு இருக்கிற பெரிய நெகட்டிவ் வார்த்தை, வாக்கு.
பப்ளுகம் போட்டுக்கினாவது உட்காந்துக்குங்க. யாரோடையும் பேசாமல் இருந்தீங்கன்னா தான் அதான் பேசுங்க, தேவையானது மட்டும் பேசுங்க. சும்மா ஃபோனில் திட்டுறது, ஃபோனில் கத்துறது, அதெல்லாம் அப்படியே ரெக்கார்டிங் ஆகிடும். ரெக்கார்டிங் ஆகிட்டு தேவையில்லாத பிரச்சனை வரும். வார்த்தைகளால் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி ரிஷபம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ரிஷபராசியா?
உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆறாம் இடத்தை குரு பார்வையிடுவதனால கண்டிப்பாக கஞ்சனூர்னு சொல்லுவாங்க, சுக்கரஸ்தலம். இந்த சுக்கரஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய அளவுக்கு அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படும். அந்த அளவுக்கு வார்த்தைகளால் தொந்தரவு வராமல் காப்பாற்றப்படும்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, ரெண்டு அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது பொன்னார் மேனியன் தங்கமாக சேரும் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்பில் குரு பகவான் வரும் பொழுது அந்த வித்தை படிப்பை சொல்லித் தருவார், நல்லா படிக்க வைப்பார். போட்டித் தேர்வுகளில் நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்க வைப்பார். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான யோகங்களை தருவார். உடம்பை பார்க்குறார், ஆயுஷை பார்க்குறார், தொழிலை பார்க்குறார்.
ம்.
அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பண பணம் படிப்பை கொடுத்த குரு பகவான் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால், ஃபேட்டி லிவர் இருக்குது, வயிற்றுல கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, அந்த இந்த க மண்ணீரல் வீங்கி இருக்குது, அந்த மாதிரியான பித்தப்பை லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணிடுவார்.
ம்.
கடன்கள் இருந்தால் அதை அடைப்பார். தங்கம் நீங்கள் யாராவது கடையில் இதில் வச்சுருக்கீங்க, அடமானம் வச்சுருக்கீங்கன்னா அதை மீட்டு தருவார்.
ம்.
ஸோ இந்த வருடம் ரிஷபராசிக்கார பெண்கள் எல்லாம் தைரியமாக இருக்கலாம்.
ம்.
உங்கள் வீட்டுக்காரர் கண்டிப்பாக உங்களுக்கு தங்கத்தை மீட்டு தருவார். அல்லது நீங்களே கூட வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் நீங்களே மீட்டுப்பீங்க. அந்த மாதிரி தங்கம் உங்களுக்கு சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
ரிஷபம் பெண்கள் சொல்லிட்டீங்க, ரிஷபம் ஆண்கள்?
ரிஷபம் ஆண்களுக்கு தான் நான் சொன்னேன் பணப்பிராப்தி, தங்கம் நிறையா சேரும். ரெண்டாம் வீட்டில் ஆண்களுக்கு என்றைக்குங்க தங்கம் போட்டிருக்காங்க? ஆண்கள் வாங்குகிற தங்கம் எல்லாம் மனைவிக்கு தானே.
ம்.
ஆண்களுக்கு அதிகபட்சம் மோதிரம், ஒரு காப்பு, அவ்வளோதானே. மீதி ஆல் டிபார்ட்மெண்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தான். அதனால் ஆண்கள் சேர்த்தனாலும் உங்களுக்கு தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த சென்ஸ் ஆஃப் கோல்டில் பண்ணுவாங்க.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோல்டு ஷேர்ஸ் வாங்கி வச்சுப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். இஷ்யூ பண்ணுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சஞ்சரிப்பார். ரெண்டாம் இடத்துல மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை எல்லாம் தரக்கூடிய நிலை. இதுவரை இருந்த டென்ஷன்லாம் சரியாயிரும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். பண பணம் நல்ல பணம் சேரக்கூடிய நிலை, பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய நிலை, இதுவரை இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையப்போகுதுங்க.
வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு புதுசாக எந்த முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தோன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். அவங்களுடைய உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மாணவர்கள்?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க கூட இப்போ நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு வந்து மக்களிடையே அவங்க நல்ல செல்வாக்கு பெறக்கூடிய காலகட்டம். இவங்களை நம்பி தலைமை வந்து முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க.
கலைத்துறை சார்ந்தவங்க?
கலைத்துறையினர்களுக்கு இவ்வளோ நாள் அவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் இப்போ வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைச்சி அதன் மூலம் பிரபலம் அடைஞ்சு அதிகபட்ச வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
பரிகாரம் சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவனம்ப திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமியை போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமையில் தரிசனம் பண்ணுறது நல்ல பரிகாரம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.